டாக்குமெண்ட்ல கையெழுத்து பண்ணுங்களாமா?
அதே நெதில் எனக்கு தெரியல சார்.
ஏற்கனவே போட்டு தானே கொடுத்து லோன் வாங்கியிருப்பீங்க?
ஆ, நான் என்னை போட சொன்னாங்க, நான் ஒரு கையெழுத்து போட்டிருக்கேன்னு இல்லைன்னு சொல்லலை.
ஏற்கனவே கொடுத்து தானே வாங்கியிருக்கீங்க? எப்போ அது மொதல் போட்டிருக்கீங்க இல்லையா?
அவங்க பத்திரம் வைக்கும்போது. ம்.
இப்போ எல்லாம் எதுவும் கையெழுத்து போட வேண்டாம், சரிங்களா?
ஆஹா, அப்போல்லாம்
அப்படி வந்து கையெழுத்து போடுறதுக்கு ரைட்ஸே கிடையாது, சரிங்களா?
ஆ.
ஆ சரி. இப்போ வேற என்ன சொன்னாங்க? இப்போ மொத்தம் உங்கள் மருமக மகன்லாம் எங்கே இருக்காங்க?
சேலத்தில் இருக்கிறாங்களா அவங்க?
சேலத்துக்கு ஊருக்கு போயிட்டாங்க. இப்போ நீங்கள் மட்டும் தனியாக வீட்டில் இருக்கீங்க.
ஆ, தனியாக இருக்கிறேன்.
இப்போ உங்களை வந்து மிரட்டுறாங்களா?
ஆ, நான் இந்த வாரமே சொல்லிட்டு இருக்கிறேன்.
சரிங்க.
இவங்க வருவாங்க, போனாலும் நம்ம இலவசம் போனால் போனாலும் எப்படின்னு தெரியல, வந்துடுவாங்க, வந்து கட்டுறாங்க சொல்கிறாங்க.
சரி சரி சரிங்க.
கொஞ்சம் பொறுங்க அப்படின்னா அப்படியெல்லாம் ஆகாது.
நீங்கள் எப்போ கட்டுறேன்னு சொன்னீங்க?
நான் இந்த வாரம் கூட கட்டுவாங்களான்னு வந்து இது வந்து கட்டுறான்னு இன்னைக்கு வந்து கட்டுறான்னு சொன்னாங்க. இன்னைக்கு வரல அவங்க.
சரிங்க
மழை பெய்யுமா, நான் பஸ் ஏறி வர முடியல, நான் வந்துடுவேன், சாயங்காலம் வந்துடுவாங்க, அப்போ வந்துடலாம் அவங்க சொன்னாங்க.
சரிங்க சரிங்க.
நான் சொல்கிறதான் நான் நம்ப முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ, நான் என்ன பண்ண முடியும்?
இப்போ உங்ககிட்ட கையெழுத்து கேட்குறாங்க.
இப்போ டாக்டர் மட்டும் கையெழுத்து போட்டு நிற்கிறாங்க.
சரி வாங்கம்மா, சரி வாங்கம்மா,
அது கையெழுத்துல எதுலையுமே போட வேண்டாம், சரிங்களா?
ஆ,
சரி வாங்க.
வீடுங்க
வீடுங்க
இந்த
இந்த வீடாம்மா? சார் வணக்கம் சார். வணக்கம். என்ன சார் பிரச்சனை
இல்லை பண்ணி பணம் கட்டு.
மேனேஜர் இருக்கார், வர சொல்கிறேன்.
சார்?
இஎம்ஐ கட்டுறேன்னாங்க சார், கட்டல.
சரி, எத்தனை இஎம்ஐ பெண்டிங்?
அவங்க ஃபோன் பண்ணாலும் ஃபோன் இந்த மாதம் பெண்டிங்க. ஃபோன் பண்ணாலும் அவங்க எடுக்கல.
சரி சரி சொல்லுங்க.
என்ன பேங்க்குங்க சார்?
இருங்க, நீங்கள் வீடியோ எடுக்க.
இல்லை இல்லை, நீங்கள் எடுங்க, வீடியோ எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுங்க.
இது என்ன பேங்க்குங்க சார்?
என்ன பேங்க் சார் இது?
ஐஎஃப்எல் சமஸ்தா.
IFL Samastha.
ஆமாங்க, சரிங்களா?
சரி ரைட் ஓகே. இப்போ எத்தனை டிவி பெண்டிங் அவங்க?
இந்த மாதம் பெண்டிங்கு.
ம்
அவங்க ஃபோன் பண்ணால் ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் கிடையாது.
சரி
சரிங்களா? ஒன்றா கட்டுறீங்க இல்லைங்க, ஒன்று கட்டுறாங்க கட்டல.
சரி
ஒவ்வொருத்தருக்க ஒரு வாரமாக வந்துருக்கா, வர வரன்ட்டு வரல அவங்க.
சரி.
சொல்லுங்க.
வரல அப்படின்னா அவங்க நீங்கள் என்ன பண்ணணும்?
என்ன வேணால் ஃபோன் போடுவோம் சார். என்ன வேணால் ஃபோன் போடுவோம்.
ஃபோன் போடுவீங்க. ஐடி கார்டு எடுங்க,
ஐடி கார்டு இருக்குது. நான் எதுக்கு உங்களுக்கு காமிக்கணும்?
ஐடி கார்டு, ஐடி கார்டை காட்டுங்க சார்.
ஐடி கார்டு எடுங்க.
நான் எதுக்கு காட்டணும்?
நீங்கள்
நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்கன்னு தெரியும்ல, ஐடி கார்டு எடுங்க சார்.
நாங்கள் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சார்.
சரிங்களா?
நீங்கள் உங்கள் ஆதார் உங்கள் இது
உங்களுக்கு எதுக்கு வேணும்?
ஆ ஆ காமிக்கிறேன்.
இந்தாங்க, எல்லாத்துக்கிட்டையும் இருக்கு.
காட்டுங்க.
ம்,
ஐடி கார்டு எடுங்க.
உங்க கார்டு எடுங்க ஃபர்ஸ்ட்.
உங்கள் ஐடி கார்டை காட்டு.
உங்க லெட்டர் கொண்டு வாங்க. இந்த வீட்டில் கையெழுத்து போட்டு வாங்கிட்டு வர சொன்னாங்களே உங்க பேங்க்ல இருந்து, லெட்டர் பேட் கொடுங்க.
உங்களுக்கு
லெட்டர் நாங்கள் எதுக்கு உங்களுக்கு கொடுக்கணும்?
புதுசாக ஜாயின் பண்ணுறேன். நான் புதுசாக ஜாயின் பண்ணிக்கிறேன்.
நீங்கள் பிரான்ச் தான்
எனக்கு
கொடுங்க.
ஐடி கார்டு எடுங்க சார்.
பேங்க்ல தான் இருக்கீங்க.
சார் அவர் மேனேஜர்
அப்ப நீங்க பிரான்ச்சுக்கு போயில கேட்கணும்.
அவர் மேனேஜரா இருக்கட்டும், அவர் மட்டும் பேசுங்க. நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
யாருமே இல்லாத வீட்டுல ஒரு பெரிய மனுஷி வந்து, ஹலோ சார்,
நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
சார்
யாருமே இல்லாத வீட்டுல, ஓகே, ஆள் இல்லாத வீட்டுல ஒரு பெரிய மனுஷி வந்து கையெழுத்து போடுங்கன்னு
எதுக்கு வந்திருக்கீங்க? இல்ல ஆள்லாம் வீட்டுல மிரட்டுறதுக்கு வந்தீங்களா நீங்க? இல்ல ஆள்லாம் வீட்டுல
யாரு சொல்றாங்க கேளுங்க,
சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு?
பேசுங்க.
என்ன கேளுங்க.
நீங்க ஆள்லாம் வீட்டுல மிரட்டுறதுக்கு வந்திருக்கீங்களா நீங்க?
யார் மிரட்டுறாங்க கேளுங்க.
இப்ப நீங்க தானே மிரட்டிட்டு இருக்கீங்க.
மிரட்டுறதுக்கு வந்திருக்கீங்களா?
அவர் ஆஃபீஸ் ஸ்டாஃப்,
ஆபீஸ் ஸ்டாப்னா அவர் என்ன ஐடி கார்டுங்க?
ஐடி கார்டுங்க,
அதுக்கிட்ட லெட்டருங்க,
அவருக்கு ஐடி கார்டு டெம்பரரி ஐடி கார்டு கொடுத்தாங்களா? ஹெச்ஆர்ல இருந்தால் கூட
ஐடி கார்டு எடுங்க.
ஐடி கார்டு
டெம்பரரி ஐடி கார்டு இருக்குல்ல,
அப்புறம் இவரை வந்து இவங்களை பார்க்க வந்தீங்க இல்லையா?
எடுத்துக்கிட்டு.
அது கையில வேணும், அதுல வேணாம், கையில
லெட்டர் பேட் கொடுங்க.
ஆர்கனைசேஷன் லெட்டரு, ஆர்கனைசேஷன் லெட்டர் கொடுங்க.
கொடுங்க.
நீங்க பார்க்க வந்துருக்கீங்களா?
இவரை பார்க்க வந்தீங்க இல்லையா? இவர் மேனேஜரா சார்?
ஆமாம்,
மேனேஜரா?
பேருங்க.
சரி ரைட்டு. அப்போ உங்க ஐடி கார்டு கழுத்து போடுங்க,
நான் எதை கலெக்ட் பண்ணணும்?
கழுத்துல போடுங்க சார்.
நான் போகணும், எனக்கு அவசியம் இல்லை சார்.
இப்படி இப்படி வந்தீங்கன்னா அப்படி எப்படி?
ஏன் அப்ப மிரட்டுறதுக்கு
இப்போ மிரட்டுறதுக்கு தான் வந்திருக்கீங்களா? இப்போ
என்ன மேட்டர் மேட்டர்னு அவசியம் இல்லையே.
வந்திருக்கீங்களா?
ஒரு மாசம் டியூ கட்டலைன்னா கையெழுத்து போட்டு எழுதி கேட்பீங்களா?
அப்போ லெட்டருங்க. சரி ஐடி கார்டு எடுங்க, லெட்டருங்க. இவங்க பார்க்க வந்தீங்க இல்லையா?
இல்ல அப்புறம் எதுக்குங்க சார் இங்க நின்றுட்டு
லெட்டருங்க.
எதுக்கு லெட்டர் சார்?
இவங்க நேரம் பார்க்க வந்தோம், இவங்க லோன் கட்டலாம்னு சொல்லி லெட்டரு
இவங்க வீட்டை எழுதி வாங்க வந்தான்னு சொல்லி லெட்டர் கொடுத்துருப்பாங்களா?
ஆர்கனைசேஷன் லெட்டர் எங்க சார்?
வீட்டை எழுதி வாங்கணும்னு சொல்லி நான்
அப்புறம் எது கையெழுத்து கேட்டீங்க உங்ககிட்ட?
Sir organisation
எனக்கு ஏமே சரிங்க.
உங்க பேர்ல தான் இடம் இருக்குது, நீங்க
sir
நீங்க
கையெழுத்து போடுங்க அப்படின்னு.
sir sir இங்க பாருங்க,
யாருங்க ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லுங்க.
மக்கள் ஜனநாயக
இங்க பாருங்க,
சரி சரி சரி
முன்னேற்றத்துல கழகத்திலிருந்து திருப்பூர் வடக்கு மாவட்ட துணை அமைப்பாளர் ஜோஸ்வா என் பேரு,
சரிங்களா?
சரி.
சரிங்களா? என்னோட ஐடி கார்டு, ஓகேங்களா?
ம் காட்டுங்க. நான் என் ஐடி கார்டு காமிச்சிட்டேன்.
சரி.
ஐடி கார்டு காமிச்சிங்களா?
ஓகேங்களா?
ஆ
கழுத்துல போடுங்க.
இதுங்க உங்க லெட்டர் எடுங்க. இந்நேரம் பார்க்க வந்தீங்க இல்லையா?
ம்
இப்போ இந்த அம்மா பார்க்க வந்தீங்க, இந்த அம்மா பொறுப்பெல்லாம் வாங்கி தான் லோன் கொடுத்துருக்கீங்க.
அது லெட்டர்
இவங்களோட டாக்குமெண்ட் வச்சு தானே கொடுத்துருக்கீங்க, இவன் இந்த அட்ரஸ் வச்சு தானே கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ அந்த அட்ரஸ்ல வந்து இந்த அட்ரஸ்ல வந்து இந்த நேரம் பார்க்க வந்தோம் அப்படின்னு ஆர்கனைஸ் லெட்டர்.
ஆர்கனைசேஷன் லெட்டர் கொடுங்க.
ஆர்கனைசேஷன்
அது தெரியாதா? அப்புறம் என்னத்துக்கு மேனேஜரா இருக்கீங்க?
அதுவே தெரியாம மேனேஜரா இருக்கீங்க. அதுவே தெரியாம நீங்க மேனேஜரா இருக்கிறீங்க.
அதுவே தெரியல, அப்புறம் மேனேஜரா மக்களை மிரட்டுறதுக்கு தான் வந்துருக்கீங்களா நீங்க?
எதுக்கு மேட்டர் வந்து நீங்கள் சொல்றீங்க? ஆ
அப்ப இத லெட்டர் ஒரு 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 கஸ்டமரை போய் பார்க்கணும்னா அதுக்கு ரைட்ஸ் இருக்கு. ஆர்பிஐ சட்டம் கொடுத்துருக்கு, ஆர்பிஐ வந்து சட்டம் கொடுத்துருக்கு.
ரைட்ஸ் இருக்குன்னா ஆர்பி, அந்த ஆர்பி லெட்டர் கொடுங்க.
ஒரு மக்களை போய் ஒரு மக்களை
அந்த லெட்டர் கொடுங்க. அந்த ஆர்பி லெட்டர் நீங்க காட்டுங்கன்னு சொல்கிறேன்.
அது உங்ககிட்ட தாங்க இருக்கு, எங்ககிட்ட
மிரட்டுறதுக்கு சொல்லல.
அந்த ஆர்பி நீங்கள் காட்டுங்க சார்.
கேக்குறீங்க?
ஹலோ, இங்க பாருங்க, என்ன என்ன சட்டத்தை நீங்க முதல்ல சட்டத்தை படிக்காம எதுக்கு மக்களை மிரட்டுறீங்க?
நீங்கள் சொல்றீங்க சார். அந்த சட்டத்தை நீங்கள் காட்டுங்கிற நான். எனக்கு நீங்கள் காட்டுங்கன்னு சொல்கிறேன். எனக்கு நான் சட்டம் நான் படிக்க அவசியம் இல்லை. எனக்கு நான் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். என் கம்பெனி சொல்கிறேன், நான் சொல்லிட்டு முடியாது.
அப்ப மிரட்டுறதுக்கு வந்துருக்கீங்களா?
யார் நீங்கள் வந்து நீங்கள் யார் அப்படி நீங்கள் சப்போர்ட் போறீங்க?
அப்ப மிரட்டுறதுக்கு வந்துருக்கீங்களா நீங்க? நீங்க எடுங்க, நாங்க வருவோம்.
ஆ
நாங்க மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா நாங்க
மிரட்டினா வருவோன்ற.
நாங்கள் மேட்டர் இல்லை.
வருவோங்க.
நாங்கள்
அப்புறம் அழகு வீட்டை எதுக்கு அளக்குறீங்க?
வீட்டை கலக்குறீங்க.
என்ன டாக்குமெண்ட்ல கையெழுத்து போட சொன்னீங்களா?
வீட்டை அழகிறோம். ஏன்னா நான் கொடுத்த கேளுங்க, நீங்கள் பேசி பேச டாக்குமெண்ட்
டாக்குமெண்ட்ல ஏமா கையெழுத்து போட சொன்ன யாருமா?
கையை தாங்க தான் போட சொன்னாங்க.
நீங்க டாக்குமெண்ட்ல
கேளுங்கம்மா,
கையெழுத்து யாரை
இருந்து கையெழுத்து போட சொல்றீங்க?
ஒரு நிமிஷம் இருங்க.
ஆர்பிஐ சட்டத்துல இருக்கா?
கேட்டுக்கு நீங்க கையெழுத்து போட சொன்னீங்க?
நீங்க 3 மாசம் லோன் கட்டலைன்னா தான் வீட்டுக்கு லீகலா லெட்டர் அனுப்பணும். வக்கீல் மூலியமா என்ன பண்ணணும்?
ஆ சரி
இவங்களுக்கு லெட்டர் அனுப்பணும்.
சரி
ஹலோ
இன்ன வரை இந்த பணம் கட்டல அப்படின்னு சொல்லி அவங்க பதில் அவங்க வந்து அவங்க லெட்டர் அனுப்பணும்.
ஹலோ
அந்த பதிலுக்கு அவங்க அனுப்பல அப்படின்னா அதுக்கு மேல வந்து நீங்க பாக்குறதுக்கு என்கொயரிக்கு தான் ஆர்கேஎஸ் லெட்டரோட வரணும்.
ஹலோ,
ஆர்கேஎஸ் லெட்டர் எதுக்கு வரணும்னா, இந்நேரத்துல இருக்காங்களா, அவங்க இல்லையா, அவங்க இல்ல ஊரை காலி பண்ணி போயிட்டாங்களா, வீட்டை காலி பண்ணி போயிட்டாங்களா அப்படின்னு பாக்குறதுக்கு வந்து நீங்க அந்த லெட்டரோட வரணும்.
அது 3 மாசம் கழிச்சு.
ஓகேங்களா? இப்படி இந்த ஒரு மாசம் கட்டுறதுக்கு முன்னாடி வந்து வீட்டை அளக்கிறதுக்கும் உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடுறதுக்கு எந்த ஒரு சட்டத்துல சட்டமும் கிடையாது.
சட்டம் எதுவும் தெரியாம இருக்குன்னு சொல்றீங்களா?
சரி
சரிங்களா?
அதான்
இப்படி மிரட்டுறதுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது உங்களுக்கு?
உங்களுக்கு
யாரும் மேட்டல நாங்கள் இப்போ
இப்ப நான் அளக்கிறது அப்புறம் கையெழுத்து போட சொன்னா அப்புறம் மிரட்டுறது ரைட்ஸ் தானே இது?
அளக்கிறேன்னா முதல்ல அளக்கிற அளந்தானே அளந்து சேவ் பண்ணி அப்படி அளக்கு தூக்கிட்டா போயிட்டாங்க.
என்ன அளக்கிற ரைட்ஸ் யாருங்க கொடுத்தா? அவங்க வீட்டுல அவங்க மருமக இல்ல, யாருமே இல்ல, அளக்கிறதுக்கு ரைட்ஸ் யார் கொடுத்தா?
சார் இங்க பாருங்க, ஒரு மாசம் டிவி கட்டலைனாலும் இங்க வந்து நிக்கிறதுக்கு யாரு உங்களுக்கு ரைட்ஸ் கொடுத்தது யார்?
ஒரு மாசம் டிவி போய் அளக்கிறதுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது?
எங்கள் கம்பெனி தான் சார்.
கம்பெனியா? கம்பெனி கூப்பிடுங்க.
உங்க
ஃபோன் ரெஸ்பான்ஸ்
கம்பெனி பூரா வர சொல்லுங்க.
கூப்பிடுங்க, கம்பெனிக்கார வர
கம்பெனி வர சொல்லுங்க.
கம்பெனி
சொல்லுங்க, எல்லாத்தையும் வர
கம்பெனி ஓட வர முடியாது.
ஓனர் வர சொல்லுங்க. முதல்ல கம்பெனி ஓனர் வர சொல்லுங்க.
சொல்லுங்க.
நாங்கள் வர சொல்லுங்க ஓனரை.
வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
நாங்கள் ஓனர் வர சொல்லணும்.
கம்பெனி
எங்க வர சொல்லணும்?
சார் நீங்க வந்ததே தப்புன்றோம்
நீங்க கொடுத்துருக்கீங்களா? கம்பெனி ஓனர் கொடுத்துருக்காங்களா? கம்பெனி கொடுத்துருக்காங்களா?
என் கம்பெனி தான் வேலை பார்த்துட்டு
சார்
கம்பெனியா கொடுத்துருக்காங்களா?
கம்பெனி தான்
சார்,
கம்பெனி வர சொல்லுங்க.
இந்த
நீங்க வந்ததே தப்புன்றோம், சரியா?
ஆ
வந்தேன்னு சொல்றீங்க, கம்பெனிக்காரவங்க வர
வந்து
கம்பெனி தானே உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது, நீங்க
சொல்லுங்க.
ஒண்ணுமில்ல, ஒரு பொம்பளை மிரட்டுறதுக்கு 2000 ரவுடி.
வந்ததே தப்புன்றோம்.
ஒரு பொம்பளை ஒரு இந்த அம்மா வயசு என்ன? இந்த அம்மா வயசு என்ன?
ஆ
இந்த அம்மா வயசு மிரட்டுறதுக்கு 2 ரவுடியா பேண்ட் சட்டை போட்டு வந்துட வேண்டியது ஒரு பொம்பளை மிரட்டுறதுக்கு.
ஆ
ஒரு எந்த ஒரு ஆதாரமும் இல்ல, எந்த ஒரு பொறுப்பும் இல்ல.
ஒரு மாசம் டிவி கட்டலைனாலும் உங்களுக்கு போக சொல்லி உங்களுக்கு சொல்லிக்கிறாங்க.
ஒரு மாசம் கட்டலைன்னா கையெழுத்து கேக்குறாங்க.
இங்க பாருங்க மக்களே, ஒரு மாசம் டிவி கட்டலைனாலும் சமஸ்தா சமஸ்தா சமஸ்தா.
என்ன பேங்க் இது? என்ன பேங்க் இது? சமஸ்தாவா?
அதாவது படிக்கவும் தெரியாதுங்க, சுகர் வேற. 400 500க்கு மேல ஏறிடுச்சு.
இல்ல சட்டம் எதுக்கு இருக்கு? படி.
நேத்து நான் அவர்கிட்ட சொன்னேன், இப்படி இருக்குதுங்க, சத்தம் போடாதீங்க, அவங்க கட்டலன்னா கூட நாங்க பாக்குற சொல்றோம் அப்படின்னு அவர்கிட்டயும் சொல்லியிருப்பேன், இவர்கிட்டயும் போன்ல பேசிட்டேன்.
அம்மா
நேத்து நான் பேசிட்டேன்னு தெரியுமே, சுகர் அதிகமாயிடுச்சுன்னா அவங்க ஒரு உத்தரவு இல்லை, பொட்டை பிள்ளைங்க தான் 2 பேர் இருக்கிறோம், நாங்க தான் எதாச்சும் அடிச்சு பிடிச்சி தூக்கிட்டு ஓடணும் அப்படின்னு நேற்று சொல்லியிருக்கிறேன். சொல்லி அப்புறம் இன்னைக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு நான் சொன்னேன், நான் இந்த மாதிரி இருக்குதுங்க, வந்தா கட்டுவாங்கன்னு சொல்லி சொன்னேன்.
அப்ப பூரா ரவுடி தான் பண்றீங்க பேங்க் இந்த இதுல சமஸ்தாவில.
இன்னும் இந்த மாசம்
ஒரு
இப்பயும் சொன்னேன்.
கூட இன்னும் முடியலண்ணா.
சரி, அவங்க நான் என்னங்கிற, அவங்க இல்லைன்னா சரி ஓகே அப்புறம் இப்ப கூப்பிடுறேன் அப்படின்ட்டு போக வேண்டியதுதானே. எதுக்கு
இந்த மாசம் கூட
போய் லீகலா போய் ஆக்ஷன் எடுங்க.
இங்கே நிக்கிறாங்க?
லீகலா ஆக்ஷன் எடுக்க வேண்டியதானே?
அது இந்த ஒரு மாசம் தான்.
உங்க லீகல்
சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அதை எடுங்க, நாங்க கேட்கவே மாட்டோம்.
இப்போதைக்கு 3 மாசம் 2 மாசம் எல்லாம் கட்டாம இல்ல, இந்த ஒரு மாசம் தான்.
ஒரு மாசம்
ஒரு மாசம் பெண்டிங்
அது இந்த
கட்டலன்னதுக்கோசரம் கையெழுத்து கேட்டு இது
இருக்குதுங்க.
மாசம் இங்க பாருங்க, இந்த மாசமே இன்னும் முடியல.
பண்றாங்க இல்லையா?
ஒரு மாசம்
நானும் 3 மாசம்
அதுக்குள்ள உங்களை யாரும்
மிரட்டுறதுக்கு
முடிஞ்சாட்டுக்கு நானும்
வர சொன்னது?
இல்ல, ஒரு மாசம் ஒரு கட்டல அப்படின்றக்காரு ஒரு வயசான அம்மா மிரட்டுறதுக்கு இதுல ரெண்டு ரவுடி
அலமோதிட்டு இருக்கு நேத்து இருந்து அவங்க வீடு விற்கிறாங்களாமாங்க. வீடு விற்கிறேன் நானு. அப்படித்தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
யார் வாங்குறீங்க வாங்க, நான்
இல்ல
நீங்க வாங்க முடியாது, நாங்க வித்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி இப்பயும் சொன்னாங்க.
வீடு விற்கிறேன் அப்படின்னு இவங்க விலை பேசுனாங்களாமா.
வித்துக்குருவாங்க.
எங்கிட்டையும் சொன்னாங்க, சொல்லலன்னு சொல்ல கிடையாது, இப்பயும் சொன்னாங்க.
விக்கிறதுக்கு யாரு கோர்ட்ல இருந்து ஆர்டர் வாங்கிட்டு வாங்க. கோர்ட்ல இருந்து கோர்ட்ல பாத்துக்கோங்க சரியா?
அது
கோர்ட்ல இருந்து ஆர்டர் வாங்கிட்டு வந்தா தான் நீங்க விற்க முடியும்.
நீங்க விக்கிறதுக்கு நீங்க வீட்டு ஓனரா இல்ல?
அவன் வைக்கலங்க.
அப்புறம் இருக்கிற பூரா மக்கள் அப்புறம் இப்படி மிரட்டுறீங்களா நீங்க?
மிரட்டி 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 இப்படி
என்னது
விக்கிறதுக்கு நீங்க யாருங்க?
பண்றது.
அன்னைக்கு கட்சிக்கார வச்சு மிரட்டினீங்கல்ல,
விக்கிறதுக்கு நீங்க யாரு?
நீங்க யாரும் கை நீட்டி
யார் சொன்னது
இன்னைக்கு
கை நீட்டி
அப்படின்னு?
இவங்க தான் சொல்றேன் வச்சு
பேசுறா, கை நீட்டி தான் பேசுவேன். விக்கிறதுக்கு நீங்க யாருங்க?
கட்சிக்காரங்களே வச்சு
நீங்க அநாகரிகமா வந்து நின்னுட்டு
அன்னைக்கு மிரட்டினீங்கல்ல
ஆனா நீங்க யாரு?
இருந்தா
அன்னைக்கு யாரோ சொன்னீங்களாமா, மிரட்டுனீங்களாமா,
நாங்க ரெண்டு நீங்க
ஒரு
கட்சிக்காரர் வச்சு மிரட்டுறாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ரவுடித்தனம் இதுல வேற நீங்க யாரு? நான் யாரு?
அதிகாரி கழுத்துல போடுறதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்ல,
நேத்தே சொன்னாங்க. அது கட்சிக்காரரை
என்னது என்னது?
நீங்க வந்து பேசுறீங்க.
வச்சு மிரட்டுறாங்க, பணம் கட்ட முடியல அப்படின்னு சொன்னாங்க.
ம்
மக்கள் ஜனங்க
ம்
அப்படியெல்லாம் மிரட்ட மாட்டாங்க யாருமே. சொல்லி இருக்குவாங்க, ஏதோ ஒரு பணம் கட்டலன்னு, லீவுல உடம்பு சரியில்லான்னு சொல்லியிருக்குவாங்க அப்படின்னு
போய் லீகலா போய் ஆக்ஷன் எடுங்க. நீங்க
ஒரு மாசம் கட்டாததுக்கு இவங்க வந்து வீட்டுக்கு முன்னாடி நிப்பாங்களாமா, நாங்க பாத்துட்டு இருக்கணுமாமா?
சொன்ன அவர்கிட்ட.
போய் ஒரு மாசம் கட்டாததுக்கு வீட்டை அளப்பாங்களா?
இல்ல, அது இந்த மாசமே இன்னும் முடியல.
டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடணுமா?
8000 ரூபா.
போட்டாவே இருந்த நேரம் நின்று பிடிக்கிறாங்க வீட்டுக்கு. போட்டோ அளந்துட்டு போட்டோ பிடிக்கிறாங்க.
பூரா மக்களை பூரா இழுச்சவன் ஆகிட்டு இருக்கிறீங்க பூரா.
ஆமாம், செக் கொடுத்தேன்.
நியூஸ் எல்லாம் பாக்குறீங்களா இல்லையா?
ஆமாம், ஆ அது கொடுத்து 12 1 இயர் மேலே இருக்கும்.
எவ்வளவு மாசம் எவ்வளவுங்கம்மா டியூ?
மாசம் எவ்வளவு கட்டுறாங்கன்னு தெரியலங்க.
அப்படியே எடுங்க,
மாசம்
செத்த கேட்பீங்க இன்னைக்கு.
அப்படியே எடுங்க.
13,000 கட்டுறாங்களாமா.
இட லோனு 1 லட்ச ரூபாய் என்னமோ வாங்கியிருப்பாங்களாட்டு.
அனைவருக்கும் வணக்கம். இங்க இதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய காவல்துறைக்கும் சரி, பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கும் சரி, அதாவது சட்டத்தை மீறி இங்க எடுங்க.
போட்டோம்.
சட்டத்தை மீறி பாத்தீங்கன்னா
அவனை விடக்கூடாது, விட மாட்டேன் இன்னைக்கு.
இல்ல நான் என்ன பேரு சமஸ்தா.
நீ பேசு.
சமஸ்தா.
அனைவருக்கும் வணக்கம். இப்ப பாத்தீங்கன்னா மக்களை எல்லாரும் பாத்துக்குங்க. அதுவும் இல்லாம பாத்துக்கிட்டு இருக்கக்கூடிய காவல்துறைக்கும் சரி, பாத்துக்கிட்டு இருக்க நீதியை வழங்கக்கூடிய லாயரா இருந்தாலும் சரி, இதை பூரா பாத்துக்கோங்க. ஒரு மாசம் டிவி கட்டாததுக்கு பாத்தீங்கன்னா இந்த சமஸ்தா குழுவுல இருந்து பாத்தீங்கன்னா காலையில இருந்து அந்த அம்மா ஒரு வயசான அம்மாவை போத்து வீட்டை அளக்குறேன்னு சொல்லி டாக்குமெண்ட்ல கையெழுத்து போட சொல்லி மிரட்டிட்டு இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சட்டத்தை மீறி இந்த சமஸ்தா பேங்க் வந்து இயங்குதுன்னு தான் சொல்ல வேணும். ஒரு வயசான ஒரு அம்மாவை போய் ஒரு டிவிக்காக, ஒரே ஒரு டிவிக்காக பாத்தீங்கன்னா அராஜகம் பண்ணி பயங்கரமா அராஜகம் பண்றாங்க. இதை வந்து காவல்துறையும் நீதியை கூடிய நீதிமன்றங்களும் இது போன்ற ரவுடிகளையும் இது போன்ற பொறுக்கிகளையும் முதலில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
சாரு வீடியோ எடுத்துக்கிறாரு, எடுக்கட்டும்.
எடுக்கட்டும், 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 அவர் எடுக்கட்டும்.
எடுக்கட்டும்,
ஒண்ணு பப்ளிக் வந்தா எல்லாம்
வீடியோ ஏங்க?
அவங்களும்
எடுக்கிறதானே.
ஆமா,
பப்ளிக் அவர் எடுக்கட்டும், நம்மளும்
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை,
அவங்க
எடுப்போம்.
தாராளமாக எடுக்கு.
சட்டங்கிறத நம்மளுக்கும் தான் இருக்குது, அவங்களுக்கும் தான் இருக்குது.
எல்லாத்துக்கும் இருக்கு இல்லையா?
அவங்களுக்கும் தான் இருக்குது.
சட்டப்படி தான் நம்ம வர சொல்றோம். மற்றதெல்லாம் எதுவும் வர சொல்லல. நாங்க இப்படி அநாகரிகமா வந்து நின்றுட்டு மிரட்டுறது, ஒரு பெரிய மனுஷியா இது பண்றதெல்லாம் வந்து கூடாது.
ஐயோ, நேற்று டார்ச்சில் அவங்க வந்து சத்தம் போட்டிருக்கிறாங்க. சத்தம் போட்டதில் நான் சொன்னேன், இப்படி நாங்களும் கூட இது பண்ணுறாங்க, அவங்க ஃபோன் பண்ணி வர சொல்கிறோம், நீங்கள் எதுவும் பேசாதீங்கன்னு போயிட்டாங்க. பேசிட்டு எத்தனை மணிக்கு போனாங்களோ உள்ள மாசமா இருக்குன்னு சொல்லி நான் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அது கடைசியில் சாப்பிடாம அந்த பக்கமே உட்காந்துருந்துருக்கு.
ம். எங்க போய் உட்காந்துருந்துச்சு?
இப்போ இன்னைக்கு அங்கே அந்த சைடு
எங்க போய் உட்காந்தாங்கம்மா?
நான் அங்கே உட்காந்து காந்தா அப்படி அங்கே இருந்து போட்டு இதுல வர்றேன்.
உட்காந்துருக்கு, இங்கே இல்லைங்க.
அந்த ரோட்டு கிட்ட இருந்து எடுத்து நம்ம கிட்ட டாக்குமெண்ட் கையெழுத்து வாங்கு, கையெழுத்து வாங்கய்யா, வாங்க வாங்க அப்படின்னு அங்கே அங்கிருந்து பின்னாடி துரத்திட்டு வராங்க.
ம் சரி, அந்த டாக்குமெண்ட் வாங்குங்க.
பின்னாடி துரத்திட்டு வராங்களா?
அந்த டாக்குமெண்ட் வாங்குங்க.
அப்ப இவங்களெல்லாம் ரவுடின்னு சொல்லாம என்ன சொல்றது?
டாக்குமெண்ட்ல கையெழுத்து வாங்கணுமாம்மா.
காலையில
ஒரு மாசம் தானே லீவ் கிடக்கு, நாங்களே வச்சுனேன்.
இன்னும் ஒரு மாசம் கூட முடியலைங்க.
இருக்கட்டுங்க.
அவங்க புள்ளதான் நாங்கள்ல
இன்னையோட இன்னைக்கு தான் முடியுது. ஒரு மாசம்
அது
அது சொன்னாங்க, மாச
கட்டாததுக்கு
ஒரு மாசம் முடியலனாலும் அது அவங்க
கடைசியாச்சுன்னு சொன்னாங்க.
மாசம் கிடையாது,
இது
ஆமா,
3 மாசம் கட்டலைன்னா தான் அவங்க வந்து அது வரணும்.
அது தெரியுதுங்க.
அது லெட்டர் வாங்கிட்டு தான் வரணும்.
அது சீல் வைக்கிறாங்கிறாங்க.
பிரகாசம்
சீலா.
சீல் வைக்கிறாங்களா?
மூடு சீல்
சீல்.
ம் சரி.
வைக்கிறாங்களாமா?
கவர்மெண்ட்
நேற்று அப்படிதான் சொன்னாருங்க.
சீல் ஒரு மாசம் கட்டாததுக்கு
நேற்று வீட்டுக்கு சீல் வச்சுட்டு போமா,
அண்ணா வணக்கம்ண்ணா.
இவங்க சீல் வச்சுட்டு போயிருவாங்க.
நாங்க கூடி சீக்கிரமா அதை
இங்க நேரம் நின்னுட்டு
யாரு
டாக்குமெண்ட் எடுத்து காலி பண்ணுங்க
சொல்றாங்க.
அண்ணா இங்க
அப்படின்னாங்க.
பிரகாசம்
கொஞ்சம் படையப்பா நகர்ல இருக்காங்கண்ணா.
வாட்சிங்?
இங்க நான் நெறிப்பரிசல் தாண்டி வாய்ப்பாளையம்.
வாய்ப்பாளையத்துல இருந்து உள்ள.
நேற்று சொல்லும் போதே நானே சொல்லிட்டு அதை எங்க அம்மா தாங்க, வேற ஒருத்தர் கிடையாது. நீங்க இந்த மாதிரி சொல்லாதீங்க, அது ஏற்கனவே பிபி ஏறிடும் அப்படின்னு
அது அவருக்கு வந்து ஒரு மாசத்துக்கு வந்து கட்டல அவர் வந்து அதாவது எந்த ஒரு இல்ல, 2 வருஷமா கரெக்டா கட்டிருக்காங்க.
ஆனா 2 வருஷமா கரெக்டா கட்டியிருக்காங்க. இந்த மாசம் மட்டும் கட்டல.
இந்த ஒரு டைமுக்கு வந்து இந்த அம்மா நேற்று இருந்து துரத்திட்டு இருந்திருக்காங்க.
இப்ப வந்து டாக்குமெண்ட்ல கையெழுத்து கேக்குறாங்க.
அதுவும் இல்லாம டேப் எடுத்து வீட்டை அளந்துக்கிட்டு டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடணுமா? என்ன ஏன்னா அவங்க அப்பா வீட்டுல இருந்து கொடுத்துருக்காருல்ல.
அதாவது என்ன, யார் வீடு வாங்குறீங்க சொல்லுங்க, வித்துறோம் நாங்க அப்படின்ட்டு அவங்க சட்டமா சத்தம் போட்டு
ம். இவரா?
யாருங்க சத்தம் போட்டுதாருங்க வித்துறதுக்கா?
இவரு விற்கிறாங்களாங்க.
அப்ப இங்கேயே தண்டோரா அடிக்கிறீங்க ஏங்க சார்?
ஆஹா,
யார் வீடு வாங்கலையா அப்படின்னு சொல்லி தண்டோரா அடிக்கிறீங்க. இதெல்லாம் உங்க பேங்க்ல இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்களா
சரி கொடுத்தா
சார்? நான் கேக்குறதுக்கு பதில சொல்லுங்க, அப்புறம் நீங்க பேசுவீங்களாமா?
அவர் போன் பேசிட்டு இருக்கிறார்.
சார். நான் பேசிட்டு இருக்கேன், நீங்க உங்க பேச மாட்டேன்.
நீங்க என்னத்த போய் கிழிக்கிறீங்க?
ஏன் அப்புறம்
சார் என்ன
அங்க என்ன வீடு விக்கிறேன்னு சொன்னீங்களா?
இங்க வந்து ஏன்
என்ன வீடு?
கிளிக்கிறீங்க கிளிக்கிறீங்க
இங்க வீட யாரும் வாங்கலையான்னு சொல்லி உங்களை யாரும் கேட்க சொன்னது?
யார் வீட்டை யார் விக்கிறது? யார் வீட்டை யார் விக்கிறது? வீட்டை யார் வீட்டை யார் விக்கிறது?
உங்களை யாரு கேட்க சொன்னது?
யார் வைக்கிறது
யாரு
யாரும்
நம்ம
கேட்ட வீட்டை விக்கிறேன்?
வாங்கலீங்கன்னு யாரும் உங்களை கேட்க சொன்னது?
நீங்க வீட்டை யார் விக்கிறேன்னு சொன்னது?
வீடு வாங்கலீங்கன்னு உங்களை யாரு கேட்க
அந்த அம்மா ஆள் இருந்தா வீட்டை வர விக்கிறேன்னு
நாங்க
சொன்னது?
சொல்லுவீங்களா?
வீடு வைக்கிறோம் ஏன் சொன்னா நம்ம
அந்த அம்மா சொல்லுது பெரிய
அந்த அம்மா சொல்றாங்களா?
சொல்றேன்
மனுஷி போய் சொல்லுமா?
அப்ப நீங்க
சொல்றேன்
பெரிய மனுஷி போய் சொல்லுமா?
சொல்றது மட்டும் அது வராது. வாங்கின மக்கள் மட்டும் சொல்றது மட்டும் ஏத்துக்க மாட்டீங்க.
ஒரு ஐடி கார்டு எடுத்து கழுத்துல போட தெரியல.
என்ன மக்கள் சொன்னா சொல்லுங்க.
மக்களை எல்லாம் வேணாலும் திட்டுவீங்க, அவங்க சொன்னா ஏத்துக்க மாட்டீங்க. நீங்க மட்டும் பெரிய சாரு.
இல்ல, ஒரு ஐடி கார்டு எடுத்து கழுத்துல போடுறதுக்கு உங்களுக்கு இது இல்ல. அந்த பையன் இருக்குது.
சரி சார், நான்
அதாவது ஒரு பேண்ட் சட்டை போட்டு வரக்காண்டி எதுவும் பேசக்கூடாது,
ஐடி கார்டு எடுங்க சார். சார்
போடுறேன் யாருக்கும் சார், நான் போடுறேன் போடாம என் விருப்பம் சார்.
சரியா? இல்ல இல்ல, ஹலோ ஹலோ, இங்க
நீங்க அதை கேட்காதீங்க சார்.
அதை எப்படி கேட்காம இருக்க
பாருங்க,
என் விருப்பம்.
முடியும்? அப்போ உங்க பேங்க்ல இப்படிதான் சொல்லி கொடுத்துருக்கீங்களா?
என்ன பேங்க்ல
அவங்க பேங்க்ல எப்படிதான்
ஏன் உங்க பேங்க்ல இப்படிதான் சொல்லி கொடுத்துருக்காங்களா?
என் பேங்க்ல எப்படி வேணாலும் போறோம் நாங்க.
இது நல்லா எடுங்க, நல்லா எடுங்க.
பேங்க்ல என்ன எங்க இருந்து மிரட்டுறீங்க? நீங்க அங்க எப்படியோ போங்க, அது எங்களுக்கு தேவையில்ல. இங்கேயே வந்து மக்களை மிரட்டுறீங்க.
ஐடி கார்டு இல்லை.
ஐடி கார்டு எடுத்து கழுத்துல போடுறதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்ல?
போய் லீகலா போய் ஆக்ஷன் எடுங்க, சரியா? அவங்க 3 மாசம் கட்டினா லீகலா ஆக்ஷன்
அவரு அவர் ஐடி கார்டு இல்லாமயே வந்திருக்காரு.
நீங்க போங்க, லீகலா பாருங்க.
மிரட்டுறேன்னு சொல்லிட்டாங்களே, அதுக்கு மேல லீகலா பாருங்க.
ஆ?
லீகலா பாருங்க. சும்மா வந்து இங்கெல்லாம் வந்து மக்களை மிரட்டிட்டு இருக்க கூடாது. வந்து நீங்க யாரு கேக்குறதுக்கு அப்படிங்கிறீங்க.
அது போடலாம். அன்னைக்கு பேசினேன்,
மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஒரு கட்சி கேட்கத்தான் வரும்.
அதனால அன்னைக்கு பேசினேன். பேசினதுக்கு இப்ப காலையில இருந்து அவர் வர சொல்லுங்க. அப்ப நம்ம சட்டத்தை சொல்றதெல்லாம் கிடையாது, சட்டம் இவங்களுக்கு ஒரு சட்டம்.
ம். ஹலோ அண்ணா, வணக்கண்ணா, ஜோஸ் பேசுறேங்க.
இவரு பிரகாசனம் பேசுறேன்.